Welcome to Sirias garden. இன்றைக்கி கூழ்வத்தல் பற்றி பார்க்கலாம். ஒரு டம்ளர் மாவு, பச்சரிசி மாவு, எந்த மாவுனாலும் எடுத்துக்கிடலாம். கடை மாவுனாலும் சரி, நம்ம வீட்டில் இடியாப்ப மாவுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி அரிசி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. ஒரு அடி கணத்தை வாணலியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி அளந்து கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கை விடாமல் கட்டி இல்லாமல் கிளறணும். கட்டி இருக்க சேரக்கூடாது. கட்டி இல்லாமல் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா கட்டி இல்லாமல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு கொஞ்சம் கட்டிப்பட ஆரம்பித்த உடனே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுடலாம். சிம்மில் வைக்கும்போது நமக்கு மாவு நல்லா வெந்து வரும். சட்டியில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இந்த க பக்குவத்துக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த சூட்லேயே நல்லா மாவு கட்டியாயிரும். நமக்கு வெது வெதுப்பாக இருக்கும்போது அந்த மாவை எடுத்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி எடுத்தோம்னா நல்லா மாவு சாஃப்டாயிரும். பாருங்கள், இப்படி நல்லா அமுக்கி எடுத்துக்கும் போது மாவு நல்லா சாஃப்டாகும்போது கூழ் வத்தல் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இப்படி கட்டியாக ஆன உடனே கொஞ்சம் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டு நம்ம அதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பிழியறதுக்கு அச்சில் வச்சு புளியிற அளவுக்கு எடுத்து அச்சில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு சேப்புனாலும் சரி, நீள நீளமானாலும் சரி புழிஞ்சிக்கலாம். இதே பக்குவத்துக்கு ரெண்டு டம்ளர் அரிசி மாவு, கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டு இது பொறு பொறுன்னு இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு கால் டம்ளர் ஜவ்வரிசி முத நாளே ஊற வச்சு காலையில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இதே மாதிரி தான் நமக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கலந்து இந்த ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி கலந்து அதே அடி கனத்த சட்டியில் தான். இதுக்கு நமக்கு தேவையான காரம் பச்சை மிளகாய் ஜீரகம் அரைச்சி போட்டாலும் சரி, நான் இன்றைக்கி கலருக்காக ரெட் சில்லி பவுட்ரு அதுவும் கொஞ்சம் ஜீரகம் காயத்தூள் கொஞ்சம் போட்டு கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். நம்ம முதல்ல செஞ்ச அதே பக்குவத்துக்கு தான் தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம மாவை போட்டு கிளறிக்கலாம். இது நல்லா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொதித்து வரும்போது காயத்தூள் போட்டால் போதும். இதே பாருங்கள், அந்த ஜவ்வரிசியும் மசாலு உப்பு காயத்தூள் எல்லாம் சேர்ந்து கலந்து வரும்போது நம்ம மாவை போட்டு கிளறலாம்.
அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். முதல்ல செஞ்ச அதே பக்குவம் தான். ஆனால் இதில் கொஞ்சம் ஜவ்வரிசி நம்ம சேர்த்துருக்கோம். ஜவ்வரிசி சேர்க்கும்போது நல்லா கூழ் வத்தல் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கும் போதே நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா தான் நமக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா வெந்து வரும். இதை நீங்கள் காய விட்டு பொரித்து வச்சிங்கன்னா குழந்தைகள் விரும்பி ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டியில் அதே மாதிரி ஒட்டாமல் வரும்போது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் ஆறினோடனே வெது வெதுப்பாக இருக்கும்போது எடுத்து அதே மாதிரி தான் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு எண்ணெய் தொட்டு நம்ம நல்லா அதை மாவை பிசைஞ்சு நல்லா கட்டியாக மாவு ப புளிகிற அளவுக்கு நம்ம அதை ஒன்று சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும், நல்லா ஒட்டாமல் இருக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு வச்சுட்டு நமக்கு நீள நீளமாக சேவு மாதிரி நீள நீளமாக பொரி சுற்றி காய வச்சுக்கலாம். இது ஃபேனு கடியில் காய வச்சாலுமே நல்லா காஞ்சிரும். நல்லா வெயிலில் காய வைக்கணாலும் காய வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி நமக்கு தேவையான நேரம் பொரித்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நாமும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த வெயில் நேரத்தில் இல்லை உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரமே இந்த கூழ்வத்தில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிக்கிங்கன்னா குழந்தைகளுக்கு எப்போ கேட்டாலும் பொரித்து கொடுத்து சுவையாக சாப்பிட சொல்லலாம். அரிசி மாவு ஒரு டம்ளர் போட்டாலே நமக்கு கூழ்வத்தல் நிறைய வந்துடும். நமக்கு கை வலிக்காமல் அப்பப்போ ஒரு டம்ளர் நமக்கு தேவையான அளவுக்கு செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போனாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பாருங்க, பொரித்து வச்சு நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை Sirias garden Sundari Selvam. Thank you.